கேடு இல்.
கேடில் விழுச்செல்வம் கல்வி யொருவற்கு மாடல்ல மற்றையவை.
கண்ணுடையவர்.
கண்ணுடையார் என்பவர் கற்றோர் முகத்திரண்டு புண்ணுடையார் கல்லாதவர்.
எண்ணென்ப.
எண்ணென்ப ஏனை எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு.
வாய்மை எனப்படுவது.
வாய்மை எனப்படுவது யாதெனின் யாதொன்றும் தீமை இலாத சொலல்.
தன்னெஞ்சு.
தன்னெஞ் சறிவது பொய்யகற்க பொய்த்தபின் தன்னெஞ்சே தன்னைச் சுடும்.
பொய்மையும்.
பொய்மையும் வாய்மையிடத்த புறஞ்சீர்த்த நன்மை பயக்கும் எனின்.
உள்ளத்தால்.
உள்ளத்தால் பொய்யா தொழுகின் உலகத்தார் உள்ளத்துள் எலாம் உளன்.
பொய்யாமை அன்ன.
பொய்யாமை அன்ன புகழில்லை எய்யாமை எல்லா அறமுந் தரும்.
எல்லா விளக்கும்.
எல்லா விளக்கும் விளக்கல்ல சான்றோர்க்குப் பொய்யா விளக்கே விளக்கு.
உடையார்முன்.
உடையார்முன் இல்லார்போல் எக்கற்றும் கற்றார் கடையாரே கல்லாதவர்.
தொட்டு அணைத்தும்.
தொட்டனைத் தூறும் மணற்கேணி மாந்தர்க்குக் கற்றனைத் தூறும் அறிவு.
தாம் இன்புறுவது.
தாம் இன்புறுவது உலகின் புறக்கண்டு காவுறுவர் கற்றறிந்தார்.
பொய்யாமை பொய்யாமை.
பொய்யாமை பொய்யாமை ஆற்றின் அறம் புறச் செய்யாமை செய்யாமை நன்று.
புறம் தூய்மை.
புறத் தூய்மை நீரான் அமையு அகத் தூய்மை வாய்மையால் காணப்படும்.
மனத்துக்கண் மாசிலன்.
மனத்துக்கண் மாசிலன் ஆதல் அனைத்திறன் ஆகுள நீர பிற.
அழுக்காறு.
அழுக்காறு ஆவா வெகுளி இன்னாச்சொல் நான்கும் இழுக்கா இயன்றது அறம்.
சிறப்பு ஈனும்.
சிறப்பு ஈனும் செல்வம் ஈனும் அறத்தோங்கு ஆக்கம் எவனோ உயிர்க்கு.
அறத்தான் வருவதே.
அறத்தான் வருவதே இன்பம் மற்றெல்லாம் புறத்த புகழ் இல.
புறத்த புகழும் இல.
இல.
அன்று அறிவாம்.
அன்றறிவாம்.
அன்றறிவாம் என்னாது.
அன்றறிவாம் என்னாது.
அறம் செய்க.
அறம் செய்க மற்றது பொன்றறி.
மற்றது அது.
மற்றது அது
பொன்றுவர்கால்.
பொன்றுவர்கால்.
பொன்றாத் துணை.
பொன்றாத் துணை.
திரும்ப சொல்லும் பாப்பம். அன்று அறிவாம்.
அன்றறிவாம் மற்றது எல்லாம் பொன்றுங்கால் பொன்றாத் துணை.
அறத்தின் ஊங்கு.
அறத்தினூங்கு ஆக்கம். அறத்தினூங்கு ஆக்கமும் இல்லை அதனை மறப்பதில் ஊங்கில்லை கேடு.
மனத்துக்கண் மாசிலான் ஆதலால் அனைத்து அறன் ஆகுல் நீர பிற. இதில் என்ன சொல்லுது இந்த குறள்? எங்கள்கிட்ட உண்மையான அறம் என்பது மன தூய்மை தான். மிச்சமெல்லாம் என்னது? ஆரவாரம். ஆகுல நீர என்ன? ஆகுல நீர பிற. மிச்சமெல்லாம் நீர பிற, மனத்துக்குள் மாசுல போல. அன்பிற்கும்.
அன்பிற்கும் உண்டோ அடைக்குந்தாழ் ஆர்வலர் புன்கண்ணீர்ப் பூசல் தரும்.
அன்போடு.
அன்போடு இயைந்த வழக்கென்ப ஆருயிர்க்கு என்போடு இயைந்த தொடர்பு.
அன்புற்று.
அன்புற்று அமர்ந்த வழக்கென்ப வையகத்து இன்புற்றார் எய்தும் சிறப்பு.
அன்பு ஈனும்.
அன்பு ஈனும் ஆர்வம் உடைமை அது ஈனும் நண்பெனும் நாடாச் சிறப்பு.
அன்பின் வலியது.
அன்பின் வலியது உயிர்நிலை அதிலார்க்கு என்புதோல் போர்த்த உடம்பு.
என்பு இல் அதனை.
என்பில் அதனை வெயில்போலக் காயுமே அன்பில் அதனை அறம்.
அறத்திற்கே அன்புசார்.
அறத்திற்கே அன்புசார் என்பது அறியார் மறத்திற்கும் அஃதே துணை.
எண்ணென்ப.
எண்ணென்ப ஏனை எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு.
கண்ணுடையார்.
கண்ணுடையார் என்பவர் கற்றோர் முகத்திரண்டு புண்ணுடையார் கல்லாதவர்.
உவப்பத் தலைகூடி.
உவப்பத் தலைகூடி உள்ளப் பிரிதல் அனைத்தே புலவர் தொழில்.
உடையார்முன்.
உடையார்முன் இல்லார்போல் ஏக்கற்றும் கற்றார் கடியரே கல்லாதார்.
ஒருமைக்கண்.
ஒருமைக்கண் தான்கற்ற கல்வி ஒருவற்கு எழுமையும் ஏமாப் புடைத்து.
யாதானும்.
யாதானும் நாடாமல் ஊராமல் இன்னொருவன் சாந்துணையுங் கல்லாத வாறு.
தாம் இன்புறுவது.
தாமின்புறுவது உலகின் புறக்கண்டு காமுறுவர் கற்றறிந்தார்.
ஒழுக்கம் விழுப்பம்.
ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும்.
பரிந்து ஓம்பிக்.
பரிந்தோம்பிக் காக்க ஒழுக்கம் தெரிந்தோம்பித் தேனிலும் அஃதே துணை.
மறப்பினும்.
மறப்பினும் ஓத்துக் கொளலாகும் பார்ப்பான் பிறப்பொழுக்கங் குன்றக் கெடும்.
அழுக்காறு.
அழுக்காறு உடையான்கண் ஆக்கம் போன்றில்லை ஒழுக்கம் இலான்கண் உயர்வு.
நன்றிக்கு.
நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும்.
ஒழுக்கத்தின் எய்துவர்.
ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை இழுக்கத்தின் எய்துவர் எய்தாப் பழி.
Right, okay, very good. இதில் உங்களுக்கு பிடிச்ச குறள் எது? உங்களுக்கு விருப்பமான குறள்?
ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும்.
Good. அதை விட இன்னும் ஒரு குறளும் சொல்லலாம். என்ன? உவப்பத் தலைகூடி
உள்ளப் பிரிதல் அனைத்தே புலவர் தொழில்.
ஓ, அது என்னென்னு சொன்னால், இந்த எல்லாரோடையும் கற்றோர்கள் என்ன விரும்புவார்கள் என்று சொன்னால், அவர்களை விட கூட கற்றவர்கள் இன்னும் அவர்களோடு பழகக்கூடாதா, இன்னும் ஒரு சந்தர்ப்பம் பிரியக்க இன்னும் ஒரு சந்தர்ப்பம் கிடைக்காதா என்று விரும்புவார்களாம். ஆனால் இப்போ அப்படி இல்லை தானே. நம்ம கற்றவர்களோடு நாங்கள் பழகிக்க புதிய புதிய அறிவுகளை பெற்றுக்கொள்ளலாம். ரைட், ஓகே, குட், போயிட்டு வாங்க.
வணக்கம்.
அன்பிற்கு உண்டோ?
அன்பிற்கும் உண்டோ அடைக்குந்தாள் ஆர்வலம் புன்கண்ணீர் பூசல் தரும்.
அன்போடு இயைந்த.
அன்போடு இயைந்த வழக்கென்ப ஆருயிர்க்கு என்போடு இயைந்த தொடர்பு.
அன்புற்று.
அன்புற்று அமர்ந்த வழக்கென்ப வையகத்து இன்புற்றார் எய்தும் சிறப்பு.
அன்பு ஈனும்.
அன்பு ஈனும் ஆர்வம் உடைமை அது ஈனும் நண்பென்னும் நாடாச் சிறப்பு.
அன்பின் வலியது.
அன்பின் வலியது உயர்நிலை அஃதிலார்க்கு என்புதோல் போர்த்த உடம்பு.
என்பிலதனை.
என்பிலதனை வெயில் போலக் காயுமே அன்பிலாதனை அறம்.
அறத்திற்கே.
அறத்திற்கே அன்புசார் வென்ப அறியார் மறத்திற்கே அஃதே துணை.
எண்ணென்ப ஏனை.
எண்ணென்ப ஏனைய எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு.
கண்ணுடையர் என்பர்.
கண்ணுடையார் என்போர் கற்றோர் முகத்திரண்டும் புண்ணுடையார் கல்லாதவர்.
உவப்பத் தலைகூடி.
உவப்பத் தலைகூடி உள்ளம் பிரிதல் அனைத்தே புலவர் தொழில்.
ஒழுக்கத்தின் எய்துவர்.
ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை இழுக்கத்தின் எய்துவர் எய்தாப்பழி.
நன்றிக்கு வித்தாகும்.
நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும்.
அழுக்காறு உடையான்கண்.
அழுக்காறு உடையான்கண் ஆக்கம் ஒன்று இல்லை ஒழுக்கமிலான்கண் உயர்வு.
மறப்பினும் மோத்து.
மறப்பினும் மோத்துக் கொள்ளலாலும் பார்ப்பான் பிறப்பொழுங்கக் குன்றக் கெடும்.
பரிந்தோம்பிக் காக்க.
பரிந்தோம்பிக் காக்க ஒழுக்கம் தெரிந்தோம்பித் தேரினும் அஃதே துணை.
ஒழுக்கம் விழுப்பம்.
ஒழுக்கம் விழுப்பம் தரலால் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும்.
தாமின் கூறுவது.
தாமின் கூறுவது உலகின் புறக்கண்டு காமுறுவர் கற்றறிந்தார்.
யாதானும் நாடாமல்.
யாதானும் நாடாமல் நூறாமல் என்னொருவன் சார்ந்தனையும் கல்லாதவாறு.
ஒருமைக்கண் தான்கற்ற.
ஒருமைக்கண் தான்கற்ற கல்வி ஒருவற்கு எழுமையும் ஏமாப் புடைத்து.
உடையார்முன்.
உடையார் முன் நில்லார்போல் ஏங்கற்கும் கற்றார் கடியரே கல்லாதவர். நன்றி.
அறத்திற்கே அன்புசார் என்ப தறியார் மறத்திற்கும் அஃதே துணை.
எண்ணென்ப.
எண்ணென்ப ஏனைய எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு.
கண்ணுடையார்.
கண்ணுடையார் என்பவர் கற்றோர் முகத்திரண்டு புண்ணுடையார் கல்லாதவர்.
உவப்பத்
உவப்பத் தலைகூடி உள்ளப் பிரிதல் அனைத்தே புலவர் தொழில்.
ஒழுக்கத்தில் எய்துவர் மேன்மை இழுக்கத்தின் எய்துவர் எய்தாப் பழி. நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும். அழுக்காறுடையான்கண் ஆக்கம் போன்றில்லை அழுக்காறுடையான்கண் ஆக்கம் போன்றில்லை ஒழுக்கமிலான்கண் உயர்வு. மறப்பினும் ஓத்துக் கொளலாகும் பார்ப்பான் பிறப்பொழுக்கக் குன்றக் கெடும். பரிந்தோம்பிக் காக்க ஒழுக்கம் தெரிந்தோம்பித் தேரினும் அஃதே துணை. ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். தாம் இன்புறுவது உலகின் புறம் கண்டு காமுறுவர் கற்றறிந்தார். யாதேனும் நாடாமல் ஊராமல் இன்னொருவன் சாந்துணையும் கல்லாத வாறு. ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவற்கு எழுமையும் ஏமப் புடைத்து. உடையார்முன் இல்லார்போல் எக்கற்றும் கற்றார் கடையரே கல்லாதவர். உவப்பத் தலைகூடி உள்ளப் பிரிதல் அனைத்தே புலவர் தொழில்.
I also call upon the Dean from the Emerges a voice that rises above, clear, confident, and compelling. This year, the voice stood out not only for their eloquence, but for the depth and power of their argument. Now it is time to honor the best debaters from Tamil, Sinhala, and English category, which we chose according to the marking scheme of the panel of judges. Without further delay, here we announce the best debater for the Tamil category of Retarado 2025 Interfaculty Trilingual Debate Competitions. Tamil category goes to Miss Logica Annamalai from the Faculty of Arts. We invite her with a big round of applause. It is now time to honor a voice that has inspired many and stood out among the rest. The Best Debater Award for the best
இதில் வெற்றி பெற்ற அணியாக அருந்தமிழ் அரிமாக்கள் அணி அறிவிக்கப்படுகிறது. சிறந்த விவாதி லோகிகா அண்ணாமலை.